வணக்கம், உங்கள் சதீஷ் ஆறுமுகம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, group two A result எப்போ வரும் அப்படின்ட்டு நிறையா கேட்டிருந்தாங்க. அதாவது டூ ஃபேஸ் டூவோடைய அடுத்தது என்ன ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது ரிலேட்டடான வீடியோ, எப்போ போஸ்டிங் ஜாயின் பண்ணுவாங்க, அது மாதிரி ஜென்ரலான விஷயங்கள். இதில் வந்து group two A result வந்து கூடிய விரைவில் எப்போ வேணாலும் நெக்ஸ்ட் வீக்கில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, குரூப் டூ ஏவில் டூ இன்டர்வியூ போஸ்ட்டில் ஃபேஸ் டூவில் இன்னும் இருபத்தொன்பது வேக்கன்சி இருக்குது. இரண்டு முறை முடிஞ்சிருச்சு. மோஸ்ட்லி அதை வந்து பேக்லாகில் தான் கொண்டு போவாங்க. அடுத்தது ஃபேஸ் த்ரீ இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி, இல்லைன்னே சொல்லலாம். அப்படின்போது அடுத்தது மார்க் குரூப் டூ ஏவோட மார்க்ஸ் முதல்ல போடுவாங்க. மோஸ்ட்லி ஒன் is to two, சில போஸ்ட்டுக்கு ஒன் is three அந்த மாதிரி கூப்பிட்ருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே அவங்களுடைய மார்க்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ரேங்க் அடுத்தது ரிட்டன் ரேங்க் உடனடியாக வந்து அன்றைக்கே வரலாம், இல்லை போடும்போதே ரேங்க்கோட கூட போடலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, TNPSC வந்து இப்போ ரொம்ப வேகமாக க சமீபமாக, ஏன்னா போன வருஷம் இல்லை, சமீபமாக ரொம்ப வேகமாக இருக்குது. மேபி மெம்பர்ஸ் போட்டது, புதுசாக வந்த உறுப்பினர்கள் ஏதாவது செய்யணும், அந்த மாதிரி சில விஷயங்களும் இருக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, group 2 interview போஸ்ட்டில் வந்து assistant inspector of labour final ரிசல்ட்டே வந்து TNPSC யில் வந்து எப்போ போடுறாங்க, ஃபைனல் ரிசல்ட் மீன் கடைசியாக போடுவாங்க. நம்பர் ரோல் நம்பர்லாம் எழுதி இவங்க இவங்க சப் ரிஜிஸ்ட்ரார், இவங்க அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபர், இவங்க இந்த போஸ்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க. அது போட்டது ஐந்தாம் தேதி. ஆனால் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபருக்கு வந்து ஆர்டரே டிஸ்பேச் பண்ணிட்டதா சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து போஸ்டிங்கே போட்டாங்க. அதில் வந்து ரெஃபரன்ஸில் இருபத்தி ஏழாம் தேதியே TNPSC ட்டேருந்து லெட்டர் போன மாதிரி. இருபத்தி ஏழாம் தேதி பார்த்திங்கன்னா அந்த கவுன்சிலிங்லாம் முடிஞ்சதும் அவங்ககிட்ட இருந்து மெயிலில் மெயிலில் அனுப்பியிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட்டும் வேகமாக இருந்ததால் ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து போலீஸ் என்கொயரிலாம் இருக்கும். மற்ற போஸ்ட்டில் ஜாயின் பண்ணி சில மாதங்கள் கழித்து தான் அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலையே போக முடியும். ஆனால் இப்போ ஒரு நல்ல நேரம் எலெக்ஷன் வர்றது இந்த மாதிரி இருக்கிறதுல துறையும் வேகமாக செயல்பட்டு அவங்களுக்கு போஸ்டிங்கே வந்து நெக்ஸ்ட் வீக்கில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கிறது மிக ஒரு பாசிட்டிவ் சைன். நமக்கும் அடுத்தது வேகமாக நடக்கும், மோஸ்ட்லி தள்ளி போகாது. சீக்கிரம் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இல்லை கவுன்சிலிங் ஒரே நாளைக்கே மேக்ஸிமம் எவ்வளோ பேருக்கு நடத்துறது, எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறது. கிட்டத்தட்ட செகண்ட் ஃபேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போதே TNPSC வந்து அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க, மெயில் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில போஸ்ட்டு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுன்னா நமக்கும் இடையிலேயே கூட டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. இவங்க இந்த இந்த டிப்ப போஸ்ட் எடுத்திருக்காங்க, நம்ம டீட்டெயில்ஸ்லாம் வந்து அங்கே பண்ண பிறகு ஹெட் ஆஃப் the department நமக்கு போஸ்டிங் அலாட் பண்ணி சீக்கிரமே வரலாம். இந்த ப்ராசஸ்லாம் முன்னெல்லாம் நடக்கிறதுக்கு சில மாதங்கள் ஆகும். டிஎன்பிசிகிட்டேருந்து அங்கே போயிட்டு அங்கேருந்து நமக்கு பொறுமையாக லெட்டர் வர்றதுக்கெலாம் அதுவே சில மாதங்கள் ஆகும். இது வந்து ஒரு சில வாரம், ஒரு சில இல்லை, ஒரு வாரம்னு கூட சொல்லலாம், ஒரு வாரத்தில் நடந்திருக்கு. அதுபோல் நமக்கும் கொஞ்சம் விரைவாக செய்யறதுக்கு அதோடைய எண்ணம் ஒரு நல்ல எண்ணத்தில், நல்ல எண்ணன்றதை விட ஏற்கனவே ரொம்ப நம்ம தாமதமாயிட்டோம். ரொம்ப நாள் கடந்து க பல கஷ்டங்களை கடந்து தான் அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி வந்திருக்கோம். அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ இதை வர வாரத்தில் சீக்கிரம் ரிசல்ட் போட்டு சீக்கிரமாகவே ஒரு நாளைக்கு இரநூறுலேருந்து முந்நூறு பேருக்கு வந்து கவுன்சிலிங் நடத்தி போஸ்டிங்ஸ் கொடுத்த உடனே சீக்கிரம் இந்த நெக்ஸ்ட் மந்த்து ஸ்டார்டிங்லாம் கிட்டத்தட்ட சில பேர் ஜாயின் பண்ணலாம். இல்லை கரெக்டாக ஒரு ஒன் மந்த்து இந்த ஃபுல் ப்ராசஸ் நடக்கிறது, கவுன்சிலிங் நடத்துகிறதே வந்து கிட்டத்தட்ட அந்த லீவ் டேஸ் அதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா ஒன் மந்த் ஆகும். மோஸ்ட்லி ஏப்ரலில் ஸ்டார்டிங்லனாலும் ஏப்ரல் மிட் இல்லை ஏப்ரல் எண்டுக்குள்ளே எல்லோரும் வேலையிலே ஜாயின் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வீக்கில் எப்போ வேணாலும் ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி போகாதுன்றது என்னுடைய கணிப்பு தான். அதனால் காத்திருப்போம். அது வரைக்கும் நீங்கள் வந்து குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க படிச்சுட்டே இருங்க. கஷ்டம்தான், பட் நம்ம இது கிளியராக அதில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் நம்ம உள்ளே போக போகிறோம். மீதி இருக்கவங்க வெளியில் போக போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த இருபத்தொம்போது பேக்லாக் வேக்கன்சி அப்படின்னும் பொழுது அதில் ஒரு இருபத்தொம்போது மைனஸ் தான், நம்ம டோட்டல் வேக்கன்சியில் மைனஸ் தான். இப்போ அதில் மீதி இன்டர்வியூ போஸ்ட்டில் செலக்ட் ஆகாமல் வராங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நான் ஓட்டியில் தான் எடுப்பாங்க. ஆப்வியஸாக வந்து அவங்க வந்து டாப்பில் இருப்பாங்க. ஏற்கனவே ஃபேஸ் ஒன்றில் நான் ஓட்டி எடுத்துக்கிறேன்னு சொன்னவங்க முனிசிபல் கமிஷனர் இந்த மாதிரி போஸ்ட் எடுப்பாங்க. அவங்களுக்கு அடுத்ததாக இவங்க வர போஸ்ட்டை வந்து அவங்க ஆக்குபை பண்ணுற மாதிரி நல்ல போஸ்ட் எடுக்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து பாதி பேர் எப்படி இருந்தாலும் வெளில போக போகிறோம். அது யாராக வேணாலும் இருக்கலாம். யார் ரிட்டர்ன் மார்க்ஸ் கம்மியாக இருக்கோ அவங்க வெளில போவாங்க. அதனால் அந்த நேரத்தில் மீண்டு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் அந்த மைண்ட் செட்லேயே இருங்க, படிங்க. எல்லாருமே வெற்றிக்கு தகுதியானவர்கள் தான். மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் சில நேரத்தில் சில லக்கும் தேவைப்படும். அதனால் வந்தால் நம்ம திறமைசாலி, வராதவங்களாம் திறமை இல்லாதவங்க அப்படின்னு இல்லை. முயற்சி செய்யுங்க, தொடர்ந்து படிங்க. வெற்றி நமதே, velai namathe, நாளையும் நமதே.